Hello friends, welcome to Brinda's Lifestyle. இப்போ எங்களால் கிளம்பி வந்து கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டுருக்கோம்.
சிவகாசி.
சிவகாசிக்கு போயிட்டுருக்கோம். நான், ஹஸ்பண்ட், அம்மா, ஆதிரன், அப்புறம் அத்தை, மாமா, குறிஞ்சி எல்லாரும் வந்து இன்னைக்கு நைட் ட்ரெயினில் கிளம்பி வராங்க. நாங்கள் இப்போ தான், இப்போ மணி என்ன, 5 மணி, 5:30 மணி வீட்டிலேருந்து கிளம்பியிருக்கோம். இப்போ தான் காஞ்சிபுரமே தாண்டுறோம். ஸ்டே வந்து விருதுநகரில். அப்பா வரல. அப்பா வந்து தம்பிக்கு எக்ஸாம் இருக்கிறனால அப்பாவும் தம்பியும் வரல. அம்மா மட்டும் வந்திருக்காங்க. என்னம்மா?
ஆமாம்.
சரி, வாங்க போகலாம். அவனுக்கு ஓட்ஸ் செர்லாக் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். உனக்கு தான்.
அவன் உன்னை பார்க்குறான், அழ போகிறான்.
விருதுநகர் வர்றதுக்கு நைட் 2:30 மணி ஆயிடுச்சு. வந்து டயர்டில் தூங்கிட்டோம். இப்போது ஈவினிங்க்கு மேலே நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் மேலே இப்போ கோயில் கிளம்பி போயிட்டுருக்கோம். அத்தை, குறிஞ்சி, ஆதிரன்.
இன்னைக்கு வந்து
இன்னைக்கு
இன்னைக்கு யாகம்.
யாகம்.
மேலே ஏற்றி யாகம் பண்ணுவாங்கல்ல இன்னைக்கு.
மேலே ஏற்றுறது நாளைக்குன்னு யாகம் பண்ணிட்டு அப்புறமேல மேலே யாகம் பண்ணுவாங்க.
யாகம் பண்ணுவாங்க.
குண்டல யாகம் சொல்றாங்கல்ல, அந்த இதெல்லாம் அது.
ஹோமம்.
ஹோமம்.
சரி, ஓகே, அங்கே போயிட்டு பார்க்கலாம்.
கணபதி ஹோமம் எல்லாமே காலையில் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து அந்த கலசம் மேலே வைக்கிறதுக்குரியதுல அந்த தண்ணி எல்லாம் புண்ணிய தண்ணி எல்லாம் ஊற்றி வைப்பாங்கல்ல, அதுக்கு யாகம்.
சரி, ஓகே.
நீங்கள் ரெண்டு பேரும் சேம் ட்ரெஸ்.
ஆமாம், லாஸ்ட் வீட்டில் காட்டியிருந்தேன்ல அந்த ட்ரெஸ்ஸு. நானும் குறிஞ்சி.
அந்த அத்தை, அந்த அம்மா, சேம் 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 ஏற்கனவே.
இப்படி ஒரு நாத்தனார் காம்போ நான் உலகத்துல எங்கேயும் பார்த்ததில்லை.
சரி, போதும்.
நாளைக்கு பாப்பேன் இன்னும்.
என்னது?
நாளைக்கு இன்னொரு இருக்கு.
நாளைக்கு ஆமா.
சரி. அப்பாவும் பையனும் ஒரே கலர்ல போட்டிருக்காங்க, ப்ளூ ப்ளூ. ஃபர்ஸ்ட் டைம் ஷூ போட்டிருக்கான். ஏ ஷூ காட்டுறான். ஃபர்ஸ்ட் டைம் போட்டுட்டு இருக்கான் அவனுக்கு.
Blue colour.
ஆமா, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா.
ஃபுட்பால் பிளேயராடா நீ? அஜ்மா, ஃபுட்பால் பிளேயரா நீனு? ஆ, ஃபுட்பால் பிளேயரா நீனு? ஃபுட்பால் பிளேயரா நீனு?
ஓ ஓ, ஃபுட்பால் பிளேயர் அவன்.
ம்.
இதுதான் ஐம்பொன் கலசம் அதானே?
இப்போ மேலே ஏற போகிறீங்களா?
ஆமாம், மேலே.
சரி ஏறுங்க.
குணமுடைய மாரியவதானே நன்னானே, அவ செப்பு சீல ஏழகி தன்னே நன்னானே, அவ சிங்க வச்ச பல்லு காரி தானே நன்னானே, ஆத்தா வருவாள்.
ஏமா அம்மனுக்கு சேலை எதுல?
அங்கிங்கெனாதபடி.
ये पार्थिवे रथज्ञा निषद्धा एव नूनगं सुव्रजनासु भिक्षो अथा यथा नः पितरः परातः प्रत्नासो अग्नकृतमादुषाणाः सुसीदयन्तीति मुक्तशासः क्षामा भिन्दन्तो।
நைட் அங்கே கோயில்லே அன்னதானம் போட்டாங்க, அங்கே தான் சாப்பிட்டோம். இப்போ மார்னிங் கோவில் கிளம்பி போயிட்டுருக்கோம் கும்பாபிஷேகத்துக்கு. ஆமாம், அதுமா ஹாய்
ஹாய் சொல்லு.
ஹாய். அத்தை மாமா குறிஞ்சி எல்லாம் அவங்க எல்லாம் அங்கே இருக்காங்க. அங்கே சிவகாசிலே வந்து ஒரு ரூமில் நேற்றே ஸ்டே பண்ண போயிட்டாங்க. நாங்கள் எல்லாம் இங்கேருந்து ரெடி ஆகி போயிட்டுருக்கோம். 9 to 10 தான் கும்பாபிஷேகம். நாங்கள் இப்போ 8:30 மணிக்கு தான் இங்கேருந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். ஹாஃப் அன் ஹவரில் நாங்கள் இங்கே அங்கே போகணும்.
போயிடலாம் போயிடலாம்.
போயிடலாம்.
அதுக்கு சாப்பாடுலாம் ரெடி பண்ணி, இந்த பெரிய மனுஷன் சாப்பாடு ரெடி பண்ணுறது தான் லேட் ஆயிடுச்சு.
ஆமாம், அவனுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி பேக் பண்ணி அவனுக்கு எல்லாம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்ப தான் லேட் ஆயிடுச்சு. அது ஒன்றால் தான்டா லேட்டு.
உன்னால தான் லேட். நான் மாத்தாடிடுவோம்.
சரி.
ஏங்க ரவீந்திரன் நீங்க வாங்க. கொஞ்ச நேரம் பாட்டை நிப்பாட்டிட்டு நாதஸ்வரக்காரங்களை இங்க சன்னதி முன்னாடி வர சொல்லுங்க.
பிருந்தாவோட நாத்தனார் எங்க இருந்தாலும் யாகசாலை வரும்.
என்ன இன்னும் வரல?
கும்பாபிஷேகம் காலைல முடிஞ்சிருச்சு.
காலையில் கும்பாபிஷேகம்லாம் முடிச்சுட்டு இங்கேயே அன்னதானம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போது ஈவினிங் வந்து முளைப்பாரி.
இதுதான் காஸ்டியூம்.
முளைப்பாரி தூக்குறவங்க எல்லாருக்குமே வந்து இந்த காஸ்டியூம் தான், இந்த சாரீ தான். எல்லாருமே அங்கே வெயிட் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் கிளம்பி போகணும். போகலாமா?
ம், போலாமா?
4 லிட்டர் சார் மாதிரி.
நீ ஆதிரன்.
இன்னைக்கு தேர்ட் டே ஃபங்க்ஷனு. இன்னைக்கு வந்து குத்துவிளக்கு பூஜையும் மஞ்சள் நீராடுதலும். அங்கே தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். செம்ம டயர்டு நேற்றுனா காலையில் எழுந்திருக்கவே முடியலை.
ஆமாம், காலைல எழுந்துக்கவே முடியல.
நான் ஆமாம், இன்றைக்கே ரிட்டன் வீட்டுக்கு.
முடிச்சுட்டு அப்படியே ஊருக்கு கிளம்புறது தான்.
ஆயம்மா அவன் தூங்கிட்டு இருக்கான்.
நாங்களும் பேரனும் உட்காந்துட்டு இருக்கோம் பின்னாடி.
அவன் ரொம்ப டயர்ட் ஆகிட்டான் பாவம். ரொம்ப ரொம்ப டயர்டானது அவன் தான். அவன் ஆனால் ஒன்றும் வேலை செய்யலை.
ஏய், அழுதான்.
அவன் சும்மா இருக்கிறான். அவன் வந்து அழுது அந்த கூட்டத்துக்கு வேர்வைக்கே அவன் வந்து அழுது அழுது டயர்டாயிடுறான்.
அவன் அழுது அழுது டயர்ட் ஆயிட்டான்.
ஐயோ நேற்றுனா செம்ம அழுக, பாவமாக இருந்தது.
சும்மா இருக்கிறது எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா?
கரெக்ட் தான், கரெக்ட் ஆ கரெக்ட் தான்.
ஆ? ம்.
இப்போ வந்து கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். சரி, அங்கே போயிட்டு பார்க்கலாம்.
వేరే చూస్తాను.
ஆதிரன்
இல்ல கட்டி அதான் அதான்.
குழந்தைய வச்சு கொடுக்குறாங்க. ஆதிரன், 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 ஏய்.
சூப்பர்டா செல்லமாக.
ஆதிரன் சூப்பர்.
இப்போ ஊருக்கு கிளம்பி போயிட்டு இருக்கோம் காஞ்சிபுரத்துக்கு. 6 ஆயிடுச்சு கிளம்புறதுக்கு. செம்ம மழை. அதான் தான் போகிறோம் காரில். ஆமாம், அத்தையும் அம்மா தூங்கிட்டாங்க, அவனும் தூங்கிட்டான்.
கிளைமேட் செம்மையா இருக்கு. மூணாரோட சூப்பரா இருக்கு இல்ல?
மூணாரில் கூட நம்ம எப்படின்னா நம்ம என்ஜாய் பண்ணலாம்.
ஆமா, கிளைமேட் வேற லெவல்ல இருக்கு.
அத்தையும் மாமா மட்டும் பஸ்ஸில் வராங்க நைட்டு. நாங்கள் எல்லாரும் இப்போ காரில் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோன்னா மதுரையில் அம்சவல்லி பிரியாணி வாங்க போகிறோம். ட்ரை பண்ண போகிறோம். அங்கே தான் போயிட்டுருக்கோம்.
கறி சாப்பாடு சாப்பிட்றதுக்கு.
ஆமாம், கோயிலுக்கு போயிட்டு
ஆமா, கும்பாபிஷேகம் நேற்று முடிஞ்சிச்சு இல்ல? நேற்று சண்டே சாப்பிடவே இல்லை.
இன்னைக்கு
கும்பாபிஷேகம் சாப்பிடல.
கும்பாபிஷேக கறி சாப்பாடு பிரியாணி.
ஆமா
பிரியாணி அங்கே நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால போய் ட்ரை பண்ண போகிறோம்.
ஆமா, ரொம்ப வருஷமா பக்கெட் லிஸ்ட்ல இருந்தது.
சரி, நான் போயிட்டு பார்க்கலாம். அம்சவல்லியில் பிரியாணி வாங்கிட்டோம். அங்கே சாப்பிடல, பார்சல் வாங்கிட்டு காருக்கு வந்தோம் சாப்பிட்டு. இந்தா கண்ணு.
ஸ்மெல் நல்லா தான் இருக்கு இல்லை? பரவாயில்ல, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாமல் பேப்பர் பேக்கில் கொடுத்துருக்காங்க.
வாங்க.
சாப்பிடலாமா? பின்னாடி கொடுத்துட்டியா?
ம்,
ஓப்பன் பண்ணு.
மட்டனா?
ம்.
மக்களே, என்னை விட்டுட்டு இவங்க மட்டும் பிரியாணி சாப்பிட்றாங்க. நான் வெறும் காஃபி தான் குடிக்கிறேன்.
அம்மா இன்னைக்கு சாப்பிட மாட்டாங்க மண்டே.
காஃபி
இல்லை, அத்தைக்கு தனியாக வாங்கி வச்சுருக்கோம். 12 மணிக்கு மேலே சாப்பிடுவாங்க.
12 மணிக்கு மேலே சாப்பிடணுமா?
அவ்வளோதான், எந்திரிச்சிட்டான்.
என்ன அக்கறை பார்த்தீங்களா மாப்பிள்ளைக்கு? நைட்டு 12 மணிக்கு மேலே சாப்பிட சொல்லி வாங்கி வச்சிருக்கிறாரு.
அவங்க அம்மா சாப்பிட ஆரம்பித்தோடனே பையன் அழ ஆரம்பிச்சிருவான்.
ம்.
அவனுக்கு மூக்கு வேர்த்துடும்.
ம் ம்.
டீ காஃபி கண்ணு. நல்ல வாசனையாக இருக்குது.
ம்.
அது குட்டி நம்மளை விட்டுட்டு அவங்களாம் சாப்பிட்றாங்கடா.
சூப்பரா இருக்கு. ஒருத்து தான்.
ம் ம்
போட்டா காரை பார்க்கிங்கில் ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சுட்டு அவர் கேட்டாரே ஒரு கேள்வி, அந்த கேள்வியை இப்போ நினச்சி பார்க்கணும்.
நல்ல வேலை. யார் அந்த
இறைவன் உங்களுக்கெல்லாம் காரை கொடுத்தாரு பாரு அப்படின்ட்டு போற.
போலீஸ் சார் கேட்டாருங்கள.
நான் ஓரமாக தான் நிறுத்திட்டு போயிருந்தேன்.
நோ பார்க்கிங் கூட போடல.
இப்போ அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. நம்ம பாட்டுக்கு பிரியாணி டேஸ்ட்டில் இறங்கியாச்சு.
நல்ல வேலை ஆம்பூர் கௌஷிகா மாதிரி ஆகல.
ம்
ம்.
ஏன் என்ன அம்பர் கௌஷிகா?
ஒரு வாட்டி ஆம்பூர் போய் சாப்பிட போயிருந்தோம் கண்ணு.
ஆ
போனதே சாப்பிடுதான் போனோம்.
ஆ ஓ நல்லா இல்லைன்றீங்க.
ஆனா அவ்வளோ ஒர்த்து இல்லை. இங்கேருந்து நம்ம ஆமா
ஏய் விட்ற, காஃபி டம்ளர் விட்ற. என்ன பண்ணுற நீனு? நம்ம பிரியாணி ஓ அப்போ அவ்வளோ வாசமாக இருக்கா பிரியாணி? சூப்பர் வாசனையாக இருக்கா?
பிரியாணி சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு இருக்கோம்.
ம்
நல்லா இருந்தது பிரியாணி.
ம்
நல்லா இருந்தது பிரியாணி.
இவங்க ஊருக்கு போகிற மாதிரி தெரியலை.
அடுத்து கறி தோசை. கறி தோசையே புரோட்டா கண்ணு.
பரோட்டா
எது எந்த கடை ஃபஸ்ட்டு வருதோ?
கோனார் கடை நல்லா இருக்கும் கண்ணு.
ம்
நாங்க ஃபுட் டூர் போறோம். Food tour.
ஒரே நாள்ல எல்லாத்தையும் போட்டு
டைஜின் டேப்லெட் வாங்கி வச்சுருக்கோம்.
ரெண்டு அட்டை வாங்கி வச்சிருக்காங்க. இதெல்லாம் அநியாயம். திங்கக்கிழமைன்னு சொல்லிட்டு என்னைய பார்க்க வச்சுட்டு எல்லாத்தையும் இன்னைக்கே முடிக்கணுமா புட்டூர்?
இன்னும் 3 மணி நேரத்தில் முடிஞ்சிடும் விரதம்.
ஆமா, அதுக்கப்புறம் என்ன இருக்கலாமா?
ஆமாம்,
ஊர் இருக்கலாமா?
ஆமா, 12 மணிக்கு மேல எல்லாரும் கடையை மூடிடுவாங்க.
அதனால எல்லாம் பார்சல் வாங்கி வச்சுருக்கோம். இவன் எங்கேந்திரி வந்தான்? டேய் ஆதிரன், பிரியாணி நல்லா இருந்துச்சா?
சாப்பிட்டாம்பா.
ம்.
ஆய் பிச்சு பிச்சு, ஆய் பிச்சு பிச்சு, ஏன்னு எதுக்கா பிச்சு பிச்சு, ஆய் பிச்சு
அச்சோ அத்தை அத்தை
இப்பெல்லாம் இப்படிதான் சிரிக்கிறான்.
பிச்சு பிச்சு
கியூட் ஸ்மைல். இது அவரோட கியூட் ஸ்மைல் அவரு.
ஆமா.
பிச்சு.
கண்ணை மூடிட்டு சிரிக்குது இப்போ.
ம்
மிரட்டுனா சிரிக்கிறான்,
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம்.
ம்.
மிரட்டுனா சிரிக்கிறியாடா?
ஏ மிரட்டினா பயப்படணும்டா. அவன் தெரியாம சிரிக்கிறான் அவன்.
சிரிக்கிறான் அவன். ஆய் பிச்சு பிச்சு, இது பாருங்க, இது பாருங்க.
நம்ம தான் சொல்லணும்.
ஆய் என்ன எவட ஏன்னு பிச்சு பிச்சு.
அச்சோ அத்தை எப்படி மிரட்டுறாங்க பாரு.
ஆய் இல்லோடா இல்லோடா இல்லோடா. ஆய்
அத்தை பார்த்து கல்யாணம் ஆகி எங்க பொண்ணு பிறந்துருச்சுன்னு நாங்க தான் வரணும், பார்த்துக்கோங்க.
அவன் வாயை துண்ணு வருவான் அவன்.
ஆய் அவ்வளோதான். பிச்சு பிச்சு.
ஆமா, அத்தையோட பொண்ணு கிட்னாப்பிங். என்ன
அவருக்கு அவர் பேச கவர் பண்ணுங்களேன்.
ஆய் ஆய் கை பிடிக்கிறான்.
சண்டைக்கு வர்றது பாரு.
ஆய் ஆய்
அது எதுக்கு தெரியுமா? அப்பதான் இந்த விரல் என்ன இருந்துச்சு?
சப்பல் அது சப்பரம்.
இதோ.
பிரியாணி பிரியாணி
என்ன சாப்பிடுற கண்ணா இதுல?
பிரியாணி.
அந்த பால் மண் சாப்பிட்டு இந்த விரல கொடுத்தது அப்ப சாப்பிடல. அப்ப இருந்து இந்த விரல பார்த்தோன்னே வேகமா வாயில தூக்கி வைக்கிறான்.
அவன் இந்த விரல் மிரட்ட எடுத்துட்டு போனா எடுத்து சப்புவான்.
கொண்டு போ, கொண்டு போ.
அது நான் பழகி கொடுத்தது, விரல்ல ஊட்டி ஊட்டி.
ஏய் பிச்சு பிச்சு ஏன்னு எதுக்கு?
Aadhiran, cute smile please. Aadhiran, Ajay, cute smile.
Cute smile.
ம்.
எங்க பழகுனான்னு தெரியல.
ஆமா, ஏதோ ஒரு அத்தை தான் சொல்லி கொடுத்துருக்காங்க.
இந்த கியூட் ஸ்மைல். இந்த வீடியோ இதோட முடிந்து நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறோம். Thank you.